Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அதுக்கான புது syllabus வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன விதமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம எப்படி படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம், ஸோ இந்த புது syllabus அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக ரொம்ப ஈஸியாக, ஸோ இது மாதிரியான முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு அந்த தேர்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த குரூப் ஃபோருக்கு வந்து இப்போ நமக்கு வந்து புது syllabus அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ syllabus புதுசு அப்படின்னா நம்ம வந்து படிக்க வேண்டிய பாடங்கள் வந்து மாறி இருக்கா, படிக்க வேண்டிய தலைப்புகள் மாறி இருக்கா அப்படின்னா ஸோ அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து ஏற்கனவே நம்ம என்ன படித்தோமோ அதுதான் நமக்கு வந்து மீண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ மாற்றம் அப்படிங்கிறது எதில் வந்திருக்கு அப்படின்னா, உதாரணமாக ஜென்ரல் சயின்ஸ் வந்து அஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஜியாகிரஃபி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் என்ன படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் இத்தனை கொஸ்டின்ஸ் வருமா அப்படின்னு எந்த விதமான டெஃபனிஷன், அதாவது டிஃபைன்டாக வந்து அவங்க வந்து வரையறை எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நமக்கு தெளிவாக கொடுத்துட்றாங்க. உதாரணமாக ஜென்ரல் சயின்ஸ் அஞ்சு, யூனிட் டூவில் வந்து ஜியாகிரஃபி அஞ்சு கொஸ்டின்ஸு, அதேமாதிரி history culture India and Indian national movement பத்து கொஸ்டின்ஸு. ஸோ இப்படி வந்து உங்களுக்கு எந்தெந்த தலைப்பின் கீழே எத்தனை கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்தியன் பாலிட்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின்ஸ். ஸோ இந்தியன் பாலிட்டிலாம் நமக்கு அதிகபட்சம் ஒரு பத்து கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து பதினைந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இப்போ மாற்றம் அப்படிங்கிறது எங்கே வந்திருக்கு? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாற்றம் அப்படிங்கிறது வந்து நம்ம படிக்கிற மெத்தடில், அதாவது முன்னே வந்து மனப்பாடம் பண்ணி படித்து இந்த கேள்விகளை பதில் நம்ம வந்து ஈஸியாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ அப்படி கிடையாது. நம்ம வந்து புரிஞ்சு படிக்கணும். ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம பலவேறு அந்த கோணங்கள், அதாவது ஆங்கிள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பேட்டர்னில் இப்போ வந்து நமக்கு மாற்றிருக்காங்க. syllabus அதுதான், ஆனால் அவங்க கேள்வி கேட்க போகிற அந்த மெத்தட் வந்து மாறி இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து syllabus புது syllabus அப்படின்னா புதிய பாடத்திட்டத்தில் பழைய மாதிரி படிக்கணும் அப்படின்ற அர்த்தம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தவறான திசையில் போயிடுவீங்க. ஸோ ராங் டைரக்ஷன் அது. அதாவது பழைய பாடத்திட்டம், ஆனால் படிக்கிற மெத்தட் வந்து புது மெத்தடில் நீங்கள் படிக்கணும். இதுதான் வந்து புது syllabus அப்படின்ற விஷயத்தில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்கான அந்த வெற்றி பெறுவதற்கு, நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி நீங்கள் ஜாபுக்கு போகிறதுக்கான சரியான டைரெக்ஷனில் போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த சிலபஸை நீங்களும் ரிவைஸ் பண்ணி பாருங்கள், மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள். உங்களுக்கு அந்த விஷயம் நான் சொல்ல வர்றதை உங்களுக்கு வந்து மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைக் ஆகும்.
ஓகே, இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது நமக்கு. அதாவது ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதில் என்னென்ன படிக்கணும் அப்படின்றது ஆல்மோஸ்ட் நமக்கு ஏற்கனவே இருந்தது தான். கடைசியாக கீழே வந்து அதில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வாக்கியத்தை சேர்த்துருக்காங்க. ஸோ நடப்பு நிகழ்வுகள் அப்படின்றது வந்து முன்னே நமக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, நடப்பு நிகழ்வுகள் வந்து ஸ்போர்ட்ஸு, லிட்ரேச்சர், பொலிட்டிக்கல், இது மாதிரியான விஷயங்கள் இது வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து வரும். உதாரணமாக விளையாட்டுத்துறை சாதனைகள், அதே மாதிரி வந்து இலக்கியத்துறை சாதனைகள் மற்றும் வந்து அரசியல் நிகழ்வுகள். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸில் வரும். ஆனால் இப்போ ஜென்ரல் சயின்ஸில் வந்து அவங்க கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சேர்த்துறாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து சர்வதேச அளவில், தேசிய அளவில் வந்து அறிவியல் துறை கண்டுபிடிப்புகளை வந்து நீங்கள் ரொம்ப தொடர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜென்ரல் சயின்ஸில் கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் அவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, அஞ்சு கொஸ்டின், அதில் ஒரு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்லேருந்து வரலாம். அதேமாதிரி ஜியாகிரஃபி, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கொஸ்டின்ஸு, அதில் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் வரலாம். ஸோ இதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியன் பாலிட்டி, அதுலேயும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு கொஸ்டின். ஸோ அப்படின்றப்ப அதில் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு அஞ்சு கொஸ்டின் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்தியன் பாலிட்டியில் கரண்ட் அஃபேர்ஸ் அஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்னா என்ன மாதிரியான கேள்விகள் வரலாம்? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அளவில் கொண்டு வரக்கூடிய, தேசிய அளவில் கொண்டு வரப்படக்கூடிய புதிய திட்டங்கள், புதிய சட்டம், சட்ட திருத்தங்கள், ஸோ இது மாதிரியான விஷயம். அது மாதிரிலாம் ஸ்டேட் மாநில அளவில் தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய புதிய சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், புதிய அரசு மக்கள் நல திட்டங்கள். ஸோ இதெல்லாமே வந்துட்டு பாலிட்டியில் ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்றப்ப நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு பல்வேறு தலைப்புகளில் ஒரு கொஸ்டின், ரெண்டு கொஸ்டின் அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கிட்டே போனீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு பாலிட்டி, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் மூலமாகவே உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம எப்படி படிக்கிறது? உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கானமிலையும் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பொருளாதார ரீதியாக வரக்கூடிய மாற்றங்கள் தமிழக இது மாநில அளவுலையும் சரி, தேசிய அளவுலையும் சரி, பொருளாதார முன்னேற்றம், அது பற்ற திட்டங்கள், இப்படி பல்வேறு துறை சார்ந்த நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸையும் நீங்கள் தொடர்ந்து படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. முன்ன வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அதிகபட்சம் ஒரு ஐந்து கேள்விகள் வந்து அதிகம், அல்லது பத்து கேள்விகள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அதற்கு மேற்பட்ட கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி கொஸ்டின் பேட்டர்னை மாற்றிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த மாற்றம்? அதாவது இது வரைக்கும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணோம், இது இந்த த தமிழ் இலக்கணமாக இதெல்லாம் வரும், தமிழ் இலக்கியமாக இதெல்லாம் வரும், தமிழ் அறிஞர்களா இதெல்லாம் வரும், படம் படித்தோம், மனப்பாடம் பண்ணோம், அதை கொண்டு போய் அப்படியே நம்ம அப்படியே இது பேச்சு வழக்கில் சொன்னோம் அப்படின்னா அப்படியே வாந்தி எடுக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் அப்படியே மனசுல ஏற்றுங்க, அப்படியே கொண்டு போய் வாந்தி எடுத்து வந்துருங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இனிமேல் வந்து ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வேலைக்கு வரக்கூடிய ஒரு நபர், ஒரு யாரோ எக்ஸ் ஒய் இசட்டுங்கிற ஒரு நபர் ஒரு குரூப் ஃபோர் கேட்டகரியில் வராரு, ஒரு விஓ கேட்டகரியில் வராரு அப்படின்னா பொதுமக்களுடைய பிரச்சனை என்னன்றதை அவர் புரிஞ்சிக்கக்கூடிய திறன் இருக்கணும், அவருக்கு வந்து லாஜிக்கல் திங்கிங் இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த கொஸ்டின் பேட்டர்னில் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் மாற்றங்களை வந்து புரிஞ்சுக்கிறீங்களா, அதில் உங்களுக்கு அக்கறை இருக்குதா அப்படின்றதெல்லாம் வந்து இந்த கொஸ்டின் பேட்டர்ன் மூலமாகவே அவங்களால அதாவது அரசு வந்து தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து சமூகத்தை உற்று கவனிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார் அப்படின்னா அவர் அவர் அவரை அதாவது அரசு பணியில் இருக்கும்போது அவர்கிட்ட வரக்கூடிய ஒரு பொதுமக்களுடைய தேவைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவர் வந்து சமூகம் அதாவது பொதுமக்களுக்கும் தனக்கும் தொடர்பே இல்லாமல் அவர் வந்து ஒரு தான் வந்து ஒரு வேறு தளத்தில் அவர் வாட்டுக்கு அவர் இயங்கிட்டு இருக்கிறதும், பொதுமக்கள் தன்னுடைய பிரச்சனைகளுக்காக வந்து அவரை சந்திக்கிறதும் அப்படின்றது ஒரு முரணான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்தியன் எக்கானமிலாம் இருபது கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்கானமி பொருளாதாரத்தில் இருபது கொஸ்டின்ஸ் வந்து இதுக்கு முன்னால் வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. பொருளாதாரத்தில் ஒரு ஐந்து கேள்விகள் வந்து அதிகம். ஸோ இருபது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதில் கரண்ட் அஃபேர்ஸையும் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து பொருளாதாரம் தொடர்பாக ஒரு பத்து கேள்விகள் குறைந்தபட்சம் வரலாம். ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் குறைந்தபட்சம் இருபது கேள்விகள் வரும். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு பல்வேறு தலைப்புகள்லேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஜென்ரல் சயின்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, ஜாகிரஃபியில் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து இந்தியன் பாலிட்டியில் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, இந்தியன் எக்கானமியில் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஸோ இப்படி ஒரு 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 தலைப்புக்கும் ஒரு மூணு கேள்வி நாலு கேள்வின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இருபது கேள்விகள் மேலே கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து அறிவியல், அதே மாதிரி பாலிட்டி அரசியல் மற்றும் பொருளாதாரம் மற்றும் பூகோளவியல் அதாவது ஜாகிரஃபி, இந்த நாலு தலைப்புலேருந்தும் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய படிக்கிற மெத்தடை மாற்றிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்து நீங்கள் சரியான புரிதலோடு இந்த தேர்வை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் தேர்வில் வெற்றி பெற முடியும். ஸோ வந்து நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்களும் இந்த புது syllabus வந்து மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள். ஸோ மேலோ மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோன்ற விஷயம் என்னமா இருக்கணும், ஓகே ஏற்கனவே எல்லா கொஸ்டின்ஸும் கொடுத்துருந்தா அந்த syllabus தான் நமக்கு இப்பவும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து புதிதாக வந்து என்ன எத்தனை கொஸ்டின்ஸ் ஒரு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தவறான புரிதலோடு நீங்கள் வந்து இந்த தேர்வுக்கு தயாராகிட வேண்டாம். ஸோ முழுமையாக படித்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சரியான புரிதல் கிடைக்கும். ஓகே, இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு வந்து குரூப் ஃபோர் தேர்வு வாய்ப்பு இருக்குதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் தேர்வு எதனால் ரொம்ப முக்கியம்? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நமக்கு எலெக்ஷன் இருக்குது, அதாவது மாநில சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் இருக்குது அப்படின்றப்போ அதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னாலே ஒரு சில மாதங்கள் வந்து நமக்கு அந்த தேர்தல் நடத்திய விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் முழு அளவில் வந்து தமிழக அரசு வந்து ஒரு பட்ஜெட் போடுறத கூட அவங்க வந்து முழுமையான பட்ஜெட் போட மாட்டாங்க, ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணுவாங்க. அப்புறம் மீண்டும் தேர்வாகக்கூடிய அந்த அரசு வந்து புதிய அரசு வந்து புதிய பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ இதுமாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய பணி வாய்ப்பு அல்லது புதிய திட்டங்கள் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் கொண்டு வர முடியாத ஒரு தேர்தல் நடத்தை விதிமுறைகள்லாம் வந்து நமக்கு அமலுக்கு வந்துடும். அப்படின்றப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸ். கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு மேலே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான இந்த தேர்வு நடைபெறுறது, அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறது, ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ அப்படின்றப்ப நமக்கு வந்து அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக இதற்கான அந்த வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கவனிச்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரலாம் அல்லது வராமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரலாட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்போது தேர்வு நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் போடுவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு தான் அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட்டுட்டீங்க அப்படின்னா இருபத்தாறு இருபத்தேழு வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வை முழு மனசாக இறங்கி படிக்கிற மாதிரி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓகே நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி ஒரு மேலோட்டமான ஒரு மனநிலையில் படிக்காதீங்க. வந்து ஃபோர்ஸாக இறங்கி படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு வந்து இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா அடுத்த வருஷம் தேர்தல் அப்படின்னாலும் இந்த வருஷம் வந்து எல்லா விதமான இந்த ரெக்ரூட்மெண்ட்டையும் வந்து கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போவாங்க. நோட்டிஃபிகேஷன், அதுக்கடுத்து எக்ஸாம், அதுக்கப்புறம் ரிசல்ட்டு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு அப்படின்னு வந்து நமக்கு வந்து கவுன்சிலிங் அப்படின்ற அந்த ப்ராசஸ் வந்து ட்ரக் ஆகாமல் போய்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த கட்டங்களாக போயிட்டு நமக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளேயே நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு ஆர்டர்ஸ் கையில் வரலாம். அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜான்வரியில் நமக்கு வந்துட்டு வந்து தேர்வர்களுக்கு ஒரு பொங்கல் பரிசு மாதிரி அந்த அப்பாயின்மெண்ட்ஸை கவர்மெண்ட் கையில் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப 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 நமக்கு முக்கியமானது. ஸோ குரூப் ஃபோர் ரெண்டாயிரம் குரூப் ஃபோர் தேர்வு எழுதி அரசு வேலைக்கு போகணும் அப்படின்ற நோக்கத்தில் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தாறில் வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்குது. இருபத்தி ஏழு நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அப்புறம் தேர்வு எழுதி அது மாதிரி ரொம்ப பெரிய காலதாமதம் வந்து ஏற்பட்டுரும். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் விஓ வேலைக்கெல்லாம் போகணும் அப்படின்னு இருக்கவங்க டென்த்து அவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து நாற்பது தான். ஸோ நாற்பது தாண்டி போச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வயது வரம்பு வந்து கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் தேர்வு எழுதணும், அதுவும் குறிப்பாக விஏஓ வேலைக்கு போகணும் அப்படின்ற நோக்கத்தில் இருக்கிறவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோர் தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சற்று வந்து ஒரு முழு முயற்சியாக இறங்குங்க. பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இல்லாமல் இந்த வருஷம் நம்ம அடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு முழு மனசோட உறுதியோடு இறங்கி படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குரூப் ஃபோர் தேர்வு எழுதி அரசு பணியில் சேரணுன்ற எண்ணத்தோடு இருக்கிற இது தேர்வர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கும் அரசு பணி கிடைக்க என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, இது என்ன விதமான உங்களுக்கு ஒரு இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.